ஹாய், வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த காக்டெயிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த காக்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டிஸில் வந்து வீட்டுகளில் பெட்டாக வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ப்ரீட் பண்ணி தான் வெளி இடங்களுக்கெல்லாம் அனுப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நேட்டிவ் பிளேஸ் வந்து ஆஸ்திரேலியா. நார்மலாக நம்ம சர்க்கஸ்லலாம் பார்த்துருப்போம், காக்கட்டோ அப்படின்ற ஒரு பேர்டு கொண்டை வச்ச கிளி ஒன்று பார்த்துருப்போம். அந்த கிளியோட ஃபேமிலியில் சேர்ந்தது தான் இந்த காக்டெயிலும். இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருக்குது. Grey, yellow, white, pearl, silver, அப்புறம் லுட்டினோ, இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருக்குது இதில். இந்த காக்டெயிலோட ஆவரேஜ் சைஸ் வந்து, அதாவது தலைப்பகுதியிலேருந்து வால் பகுதி வரையில் ஒரு பதினொன்னுலேருந்து ஒரு பதினாலு இன்ச்சஸ் வரையில் இருக்கும். இதில் மேல் காக்டெயிலோட எடை வந்து எழுபதுலேருந்து ஒரு நூற்றி இருபது கிராம் வரையில் இருக்கும். ஃபீமேல் வந்து மேலை விட கொஞ்சம் எடை குறைவாகவே இருக்கும். இந்த காக்டெயில்ஸ் வந்து பேசுமா அப்படின்னு கேட்டால், இந்த மேல் காக்டெயில்ஸ் வந்து நல்லாவே விசிலிங் பண்ணுவாங்க. அதாவது உங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை இமிட்டேட் பண்ணுவாங்க. பட் ஃபீமேல் வந்து அப்படி கிடையாது. அந்த சவுண்ட்ஸும் சரி, ஏதோ ரெண்டு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அது மாதிரி தான், மற்றபடி அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. பட் மெயில் வந்து நல்லாவே விசிலிங் பண்ணும். அந்த இந்த சின்ன சின்ன ஒரு ரிங் டோன்ஸு, அந்த சின்ன சின்ன சவுண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த நீங்கள் ஒரு டியூன் மாதிரி எதுனா பண்ணீங்கன்னா கூட அதே சேம் டியூன் வந்து அவங்க இமிட்டேட் பண்ணுவாங்க. நார்மலாக காக்டெயிலோட கேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு மூணுன்னு போடலாம். ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு வைக்கலாம். ப்ரீடிங் பாக்ஸ் எப்போவுமே கேஜோட அவுட்டரில் வைக்கிறது நல்லது. அப்போதான் காக்டெயில்ஸோட முட்டை எத்தனை வச்சிருக்காங்க, எத்தனை குட்டி பொறிக்க போகுது அப்படின்றத நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்க முடியும். இதே கேஜ் உள்ள வச்சோம் அப்படின்னா இந்த ஸ்டேட்டஸ் வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ கேஜ் வெளியில வைக்கிறது நல்லது. காக்டெயில்ஸ் வந்து மோஸ்ட்டாக பேர் பண்ணும்போது நம்ம சேம் ஏஜஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். மோஸ்ட்டாக ஒரு பதினெட்டு மாதம் அப்புறம் உள்ள பேர்டை வந்து நம்ம பேரிங் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த ஹெல்த்தியான ஒரு முட்டையும் அந்த குட்டி போடுற ஒரு இதுவும் நல்லாவே இருக்கும். ஹட்சிங்க்கு வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் டைம் எடுக்கும். முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு முட்டை வரை போடுவாங்க. நார்மலாக இவங்க அடக்காக்குற ஒரு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வரை அடக்காப்பாங்க. காக்டெயில்ஸ்க்கு வந்து என்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, நல்லா வேக வச்ச ஒரு கார்ன் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்பிள், மாதுளை, முலாம்பழம் இது மாதிரி நிறைய கொடுக்கலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸ் கொடுக்கலாம், முட்டைகோஸ் கொடுக்கலாம், பூசணி. அப்புறம் கீரை வகையில் வந்து கீரை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக சம்மர் டைம்லலாம் கீரையை கொடுக்கலாம். வின்டர் டைமில் வந்து கீரையை கொடுக்கக்கூடாது. வின்டர் டைமில் வந்து நம்ம கீரைகளை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
காக்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிளேஃபுல்லான ஒரு பேர்டு. எல்லார்கிட்டையுமே ஈஸியாக அட்டாச் ஆகிடும். நீங்கள் அவங்கள பார்த்துக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களை பார்க்கும்போதே அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க கூண்டுக்கிட்ட போனீங்கனாலே அந்த கூண்டுலேருந்து அந்த கம்புலேருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறது, அந்த ஹெட் ஷேக் பண்ணுறது, அந்த நீங்கள் விசில் பண்ணால் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த காக்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்குமே செட் ஆகும். அதாவது நம்ம தனியாக இருந்தாலும் சரி, இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தாலும் சரி, எல்லா வீட்டுக்குமே இது ரொம்பவே செட் ஆகும். நம்ம இவங்களை வந்து ரொம்ப ஈஸியாக ட்ரைன் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைன் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே ட்ரைன் பண்ணிக்கலாம். குட்டிலேருந்தே நம்ம எடுத்து வளர்க்குறோம், அவங்கள தான் கேர்டேக் பண்ணுறோம் அப்படின்னும் போது அவங்க ஈஸியாக நம்ம சொல்கிறது எல்லாமே கேட்பாங்க. நம்மக்கிட்ட இவங்க ரொம்ப சீக்கிரமாக அட்டாச் ஆகிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களை பிடிக்க வைக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ரொம்ப சீக்கிரமாகவே இவங்க அட்டாச் ஆகிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம இவங்களை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்மளுக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு கிடைக்கும். அண்டு ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ காக்டெயில்ஸை வளர்த்து பாருங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.